வணக்கம், அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இது நம்முடைய எழுபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தினம். எழுபத்தி ஆறு ஆண்டுகள் ஆனாலுமே திடீர்னு ஒருத்தர்கிட்ட போயிட்டு நம்மளுடைய குடியரசு நாள் எப்பொழுது, அதாவது when was our Republic Day அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க டக்குன்னு பதில் சொல்றது என்னவா தெரியுமா இருக்கும்? ஆகஸ்ட் பிப்டீன், ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் யோசிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதின்னு சொல்லுவாங்க. இது ஏன்? ஏன்னா குடியரசு தினம் ரிபப்ளிக் டேனா என்னன்னே தெரியாம குடியரசுனா என்னன்னு சொல்லி ஒரு தெளிவான ஒரு யோசனை இல்லாதவங்க தான் இப்படி சொல்லுவாங்க. அவங்களுக்காக தான் குடியரசு நாள்னா என்ன, குடியரசுனா என்னன்னு சொல்லிட்டு முழுமையா இந்த காணொலியில பார்க்கலாம் வாங்க. குடியரசு குடியரசு என்றால் என்ன? மக்களால் மக்களுக்காக. ஒரு நாட்டை ஆட்சி செய்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராகவும் மக்களுக்காகவும் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னானு அந்த ஆட்சியில சில சட்டத்திட்டங்கள் இருக்கு. அந்த சட்ட திட்டங்கள் இந்தியாவிற்கு அமல்படுத்திய நாள் தான் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நமக்கு சுதந்திரம் கிடைத்தது இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு குடியரசு நாள். இடைப்பட்ட அந்த காலகட்டத்துல நம்ம என்ன வகையான சட்டங்களை நிறைவேற்றணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்ட சில சட்டங்களை மட்டும்தான் நம்ம அந்த இடைப்பட்ட காலங்கள்ல பின்பற்றணும். இந்தியாவுக்குன்னு சில சட்டங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு, அதாவது சுதந்திரம் கிடைத்து சில நாட்கள்லயே டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலான ஒரு குழு வடிவமைச்சாங்க. இந்த குழு என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கு இப்படிலாம் சட்டம் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த குழு தான் தீர்மானிச்சாங்க. அந்த குழு சில சட்டத்திட்டங்களை வகிச்சாங்க. அந்த சட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த சட்டம் எல்லாமே கரெக்டா இருக்கு, இதை அமல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குழு இருந்தாங்க. அந்த குழு நம்மளுடைய அம்பேத்கருடைய குழுக்கு எப்போ ஒப்புதல் அளிச்சாங்கன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு. அப்ப இந்த தேதியே குடியரசு தினம் சொல்லிருக்கலாம்ல. ஏன் ரெண்டு மாசம் கழிச்சு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு தான் நம்ம குடியரசு தினமா கொண்டாடணும்னு சொன்னாங்க?
அது ஏன்னு இப்ப பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணாங்கன்னா, இந்த டேட்ல தான் நமக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட வலியுறுத்தினாங்க. சுதந்திரம் நமக்கு கிடைச்சதும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி தான். அதனாலதான் இந்த இந்த டேட்லயாச்சும் நமக்கு குடியரசு தினம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த தேதியில அமல்படுத்தினாங்க நம்முடைய குடியரசு சட்டத்திட்டங்களை. இப்போ குடியரசு தினத்துக்கு யாரு ஹீரோ, அதாவது குடியரசு தினத்துல யாரு கொடி ஏற்றுவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குடியரசு தினத்தன்று மாநில அளவில் ஆளுநர் கொடியேற்றுவாங்க, மத்திய அளவில் குடியரசுத் தலைவர் தான் கொடியை ஏற்றுவாங்க. மத்திய அரசவையில எங்க கொடியேற்றுவாங்கன்னு பாப்போமா? அதன் பெயர் தான் ராஜவீதி. குடியரசுத் தலைவருடைய மாளிகையிலிருந்து நம்முடைய இந்தியா கேட் வரைக்கும் இருக்கக்கூடியதுதான் நம்ம ராஜவீதின்னு சொல்லுவோம். அந்த ராஜ வீதியில தான் கொடியை ஏற்றுவார்கள். இப்போ பாசறை திரும்புதல் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பாசறை திரும்புதல் அப்படின்னா குடியரசு தினம் முழுமை பெற்ற நாள் அப்படின்னு சொல்லுவோம். குடியரசு தினம் இருபத்தி ஆறாம் தேதி, பாசறை திரும்புதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் நடக்கும். இந்த பாசறை திரும்புதல் அப்படின்னா என்னன்னா, முப்படை வீரர்கள் அவங்க அவங்களுடைய முகாமுக்கு செல்லுவாங்க. அவங்க அவங்களுடைய கேம்ப்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க அவங்க கேம்புக்கு திரும்புறது தான் வந்து நம்ம பாசறை திரும்புதல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாசறை திரும்புதல் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் நடக்கும். குடியரசு தினம்னா என்னன்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான சிந்தனை இப்போ உங்க எல்லார்கிட்டயுமே இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.